வணக்கம் நண்பர்களே, நகைச்சுவை வில்லேஜ் பாய்ஸ் சேனல்லேருந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ யாரும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி கண்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேலம்லேருந்து உங்களுக்கு சுற்றுலா போக உங்களுக்கு இடம் தேடிட்டு இருக்கீங்களா? கவலை வேண்டாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நெக்ஸ்ட் டே நீங்கள் வந்து இங்கே இறங்க போகிறீங்க. ஷூரிட்டி நான் கொடுக்குறேன். வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். சேலம்லேருந்து ஒரு சுற்றுலா பயணம் அப்படி போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களா? ஃபேமிலியோடு போகணும், அதே சமயம் செலவு அதிகம் ஆகக்கூடாது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, சாதம் சாப்பிட்ற விஷயத்தில் வந்து கரெக்டாக இருக்கணும், எல்லாமே சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இங்கே நீங்கள் வருவீங்க. நம்ம சேலம் வந்துட்டிங்கன்னா சேலம்லேருந்து 10 தாரமங்கலம் வந்துட்டு தாரமங்கலத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தாங்க நம்ம மானத்தால் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அழகான ஒரு ஏரி இருக்குது. வாங்க நான் அட்ரஸ் சொல்கிறேன். நம்ம தாரமங்கலத்துலேருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஏரி அமைஞ்சிருக்கு. நீங்கள் தொளசம்பட்டி வந்து தொளசம்பட்டியிலேருந்து எம் ஓலைப்பட்டி, அடுத்து வந்து கங்காணிப்பட்டின்னு ஒரு ஊர் வருங்க. அங்கேருந்து உள்ளே தான் அமைஞ்சிருக்கு இந்த மானத்தால் ஏரி அப்படின்னு அமைஞ்சிருக்குங்க. மானத்தால் ஏரியில் வந்து சுற்று வட்டார பகுதியில் விவசாயத்துக்காக இந்த தண்ணீர் வந்து நிறைய பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த தண்ணி வந்து ஏரி நிரம்பி தண்ணி போயிட்டுருக்கு. இப்போ வந்து நிறைய மக்கள் வந்து சுற்றுலா தலமாக இது மாறிடுச்சு. மக்கள் வருகை அதிகமானதுனால நீங்கள் வந்து கவலையே பட வேணாம். இந்த ஏரிக்கு வந்து நீங்கள் ஒரு டைம் விசிட் அடிச்சிங்கன்னா திரும்ப திரும்ப எப்போ போகலான்றது தான் உங்களுக்கு தோணும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த ஏரியில் சிறப்பம்சங்கள்னு பார்த்துட்டிங்கன்னா நிறைய இருக்குங்க. நம்ம ஏரி வந்து அந்த காலத்தில் எப்படி கட்டமைச்சாங்க அப்படின்னு தெரியலைங்க. தமிழர்களோட பாரம்பரியம் அந்த கட்டமைப்பு வந்து பயங்கரமாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியை சுற்றி வந்து கரைகள் அமைச்சு அந்த கோம்பை கல்லுன்னு சொல்லிட்டு அந்த சென்ட்ரலில் கல் மாதிரி நிற்க வச்சுருக்காங்க இல்லைங்களா? அது வந்து ஏரி நிரம்பி போகும்போது அது மேலே ஏறி நடந்து போவாங்களாம். அதுக்காக வந்து அது கட்டமைச்சதான். கீழே அதே மாதிரி 2 தொட்டி கட்டியிருக்காங்க. அந்த தொட்டியில் வழிஞ்சி நிறைஞ்சி அதிலிருந்து, ஏன்னா ஆடு மாடுகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக அந்த தொட்டி கட்டியிருக்காங்களாமா. அதுலேருந்து நிறைஞ்சி போகிறத வந்து போகிற வழியில் வாய்க்கால் மாதிரி போய் நீர் பாசனத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க அந்த ஊர் மக்கள். இந்த தொட்டியில் வந்து நிறைய மக்கள் வந்து குளிச்சிட்ருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா நீச்சல் தெரியாதவங்கள்லேருந்து பெரியவங்களில் வந்து எல்லாருமே வராங்கங்க. குடும்பத்தோடு போகிறோம் அப்படின்னா சூப்பரான இடம்தான். நீச்சல் தெரியாதவங்க, குழந்தைங்க நீச்சல் கற்றுக்குறாங்கங்க. இதில் வந்து நீச்சல் கற்றுக்கிறதுக்காக மக்கள் வந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து நீச்சல் கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. வண்டி க்ளீன் பண்ணுறது எல்லாமே, ஆடு மாடுங்கள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாமே பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த ஏரியில் வந்து மீன் பிடிச்சி சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க மீனும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஏரி கிட்ட போனீங்கன்னா மீன் பிடிச்சி அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு கடையில் போட்டு கொடுக்குறாங்க. ஃபிஷ் ஃப்ரை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு தானே பஞ்சம், கவலை வேண்டாம். ஐயையோ நம்ம வாங்கிட்டு போகணுங்கிற ஃபீல் வேண்டாம். நீங்கள் அங்கேயே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையானது சுட சுட பஜ்ஜியிலேருந்து ஃபிஷ் ஃப்ரைலேருந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ ஃபுட்டும் அப்படிதாங்க. ஜஸ்ட் அங்கேயே கொஞ்சம் நீங்கள் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே கடைகள் அமைஞ்சிருக்கு. நல்ல நீட்டான சாப்பாடு, வீட்டு சாப்பாடு மாதிரி எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஓவரால் எல்லாமே சுற்றுலாத்தலத்துக்கு தரமான இடங்க மானத்தாள் ஏரி. இங்கே வந்து நிறைய மக்கள் வெளியூர்லேருந்து நிறைய மக்கள், நாங்கள் வேணால் வீடியோ எடுக்கும்போது நிறைய மக்கள் வந்து வெளியூர்லேருந்து வந்தவங்க தான் வந்து அவ்வளோ அருமையாக அவங்களோட வீக்கெண்டு அவங்களோட இதை வந்து கண்டுகளிச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸும் அவ்வளோ சூப்பராக எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த ஏரிக்குள்ளே வந்து ஒரு கிணறும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த கிணறு வந்து கிணறு எப்படி கல்லால் கட்டப்பட்ட கிணறும் அதுக்குள்ளே தண்ணி நிறைஞ்சிருக்கும். ஏரியில் தண்ணி வற்றுனால் கூட அந்த கிணத்துல தண்ணி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ ஏரி நிறைஞ்சி போயிட்டுருக்கு. இந்த ஏரியிலேருந்து தொடர்ந்து கிளை ஏரிகளாக நிறைய ஏரிகளுக்கு தண்ணி வழிஞ்சி நிறைஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த ஏரியில் நிறைய வந்து மக்கள் வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னாவும் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியாக குடும்பத்தோட குழந்தைங்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் சேஃப்டி அண்ட் செக்யூர்டாக நீங்கள் வந்து இது பண்ணலாங்க. சேலம் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மேட்டூர்லேருந்து மேட்டூர் திறப்பு உபரி நீர்லேருந்து தாங்க இந்த தண்ணீர் வந்து இங்கே வந்திருக்கு.
அடுத்த
ஸோ அந்த உபரி நீர்லேருந்து வரப்பட்ட தண்ணி தான் இந்த ஏரி நிரம்பி மற்ற ஊர்களுக்கும் போகுது. அப்படிங்கும்போது சுத்தமான ஒரு நீர், குழந்தைங்கள குளிக்க வைக்கலாம், எந்த பயமும் தேவையில்ல. மக்கள் வந்து சுற்றுலா வரத்துக்கு சூப்பரான இடங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நான் வந்து வீடியோ ஊர் எந்த ஊர் என்ன ஏதுன்ட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஊர் ஏரியை வந்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை, என்னோடய வேல்யூபிளான கமெண்ட்ஸை சேனலில் நீங்கள் வந்து கொடுங்க. ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். வந்து இந்த ஊரை வந்து நீங்கள் பார்த்துட்டு இந்த ஏரியில் நீங்கள் குளித்து மகிழ்ந்து உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் வந்து செலவு செஞ்ச நிமிடங்களையும் எல்லாம் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடிய கிராமத்து வீடியோக்கள், குட்டி குட்டி ஏரியா வீடியோக்கள்லாம் போட நாங்கள் காத்திருக்கோம். எங்களோட நீங்களும் இணைந்திருங்க. தொடர்ந்து வீடியோக்கள்லாம் நிறைய கொடுக்க காத்துட்ருக்குங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மனோ. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.